Hi hello friend, Arjuna Friends Study Circle. நம்ம சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணுறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தமிழ் அண்ட் ஜிஎஸ்க்கு, ஓகேங்களா? தமிழுக்கும் ஜிஎஸ்க்கும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இதில் தமிழில் வந்து த்ரீ டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இது வந்து நாலாவது டெஸ்ட்டு, ஓகேங்களா? அதுக்கான வீடியோவும் கிளாஸும் டீச் பண்ணி நாங்களே அப்லோட் பண்ணிடுறோம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஒரு வாட்டி புக்கை ரீட் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுத எழுதிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, நம்ம கிளா நம்ம வீடியோ மட்டும் பார்த்தாலே போதும், புக்கு கூட படிக்கணுங்கிறது இல்லை. இருந்தாலும் ஒரு மனசு இதுக்கு சம்டைம்ஸ் சில கண்டென்ட் கூட மிஸ் ஆகிருக்கலாம். மிஸ் ஆகிற சான்ஸில் சப்போஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? அதனால் ஒரு ஒரு டைம் சும்மா புக்கை ரீட் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஜிஎஸ்க்கும் அதே மாதிரி தான். நம்ம வீடியோ மட்டும் பார்த்தாலே போதும் ஜிஎஸ்க்குலாம், ஓகேங்களா? வீடியோ மட்டும் பார்த்துட்டு இந்த டெஸ்ட் எழுதினாலே போதும், அப்படி தான் இருக்குது. நம்ம ஜிஎஸ் வந்து ஹிஸ்ட்ரி போயிட்டு இருக்கிறோம். தமிழ் வந்து ஆறாம் வகுப்பு இயல் போயிட்டு இருக்கோம். இதில் sixth to twelfth new book first cover பண்ணுற மாதிரி idea. Next sixth to twelfth old book, next eleventh twelfth சிறப்பு தமிழ், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து டு டுவெல்த்தில் நம்ம என்ன பண்ணுறோம்னா இயல் வைஸ் வைக்கிறோம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்னா என்ன போகலான்ட்டுனா ஓல்டு புக்கு வைக்கிற இதில் இருக்கும், ஓகேங்களா? அது மூணு மூணு இயலாக சேர்த்து டெஸ்ட் இருக்கும். நியூ புக் வந்து தனித்தனி இயலாக டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? அதுக்கான கிளாஸும் நம்ம டீச் பண்ணி அப்லோட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஓகே, இது போக நம்ம previous year question test, previous year question schemes, current affairs, maths class எல்லாமே நம்மளே பார்த்துடலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் டெஸ்ட்டுக்கு படிச்சிருப்பீங்க நம்புகிறேன். நேற்று டெஸ்ட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், சாரி டீச்சிங் கிளாஸ் வீடியோ ஆறாம் வகுப்பு இயல் நாலுக்கானது. அதை பார்த்துட்டு நீங்கள் ஈஸியாக அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். அப்படின்னாலே நீங்கள் டுவெண்ட்டி அவுட் ஆஃப் டுவெண்ட்டி வாங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் டெஸ்ட்டு நல்லா எழுதுங்க. ஆல் the best, ஓகேங்களா? Okay okay bye, thank you. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? நம்ம test batch. Okay okay friends, bye, thank you.